அனைவருக்கும் வணக்கம். நேற்றிரவு 30 வயது வாலிபனுக்கு பல்லடம் அருகே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று கோவை மாவட்டம் சூலூர் பகுதியை சேர்ந்த மில்க் கிறிஸ்டன் என்ற 30 வயது வாலிபன் மங்களத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய சித்தப்பாவை பார்த்துவிட்டு மீண்டும் இரவு சூலூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஆற்றாங்குளம் பிரிவை கடக்க முயன்றபோது இருட்டு பகுதியில் நின்றிருந்த ஒரு திருநங்கை தனக்கு உதவி தேவைப்படுவதாக கூறியிருக்கிறார். அதன் பிறகு அந்த பெண் எப்படியோ அந்த வாலிபனிடம் பேச்சு கொடுத்து அந்த மில்க் கிறிஸ்டனை மறைவான இடத்துக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். அப்போது திடீரென அங்கு இன்னொரு திருநங்கை வர இரண்டு பேருமே சேர்ந்து கத்தியை காட்டி மிரட்டி அந்த 30 வயது வாலிபன் அணிந்திருந்த 3 பவுன் தங்கச் சங்கிலியை பறித்து கொண்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த 30 வயது வாலிபரான மில்க் கிறிஸ்டன் உடனே பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இது குறித்து துணை காவல் கண்காணிப்பாளரான விஜயகுமார் உத்தரவின்படி பல்லடம் குற்றப்பிரிவு ஆய்வாளரான கவிதா லட்சுமி தலைமையிலான போலீசார் வழிப்பறி கொள்ளையர்களை தீவிரமாக வலைவீசி தேடி வந்த நிலையில் பல்லடம் அருகில் காரணம்பேட்டையில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர்.